ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். அண்ட் பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் காமிக்கிற கலெக்ஷன் வந்து ஏற்கனவே காமிச்சது தான். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ பார்க்காத ஒருத்தங்களாச்சும் இந்த வீடியோ பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் திரும்பவும் இதே பீசஸை வந்து நான் திரும்பவும் வீடியோவாக போடுறேன். ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, ஏன்னா இது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு 275க்கே வாங்கிக்கலாம். அண்ட் வாங்கினவங்களும் நல்ல ஒரு ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் திரும்பவும் காமிக்கிறேன். இப்போதைக்கு இதில் இருக்குது இந்த 5 கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இந்த உங்களுக்கு ஒரு வேளை 260 நெக் பீஸ் கிடைக்கலன்னா இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட வந்து சேம் தான். அந்த பெண்டன் வந்து அதில் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதில் பெண்டன் வந்து ஸ்கொயர் இந்த மாதிரி டைப்பில் இருக்கும், ஸ்கொயர் டைப்பில். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். பட் செட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களா ரேண்டமாக சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவேயும் கொடுத்துட்ருக்கோம். என்னடா இந்த அக்கா வந்து ஏற்கனவே காமிச்சதே காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ அன்றைக்கி வீடியோ பார்க்காத ஒருத்தங்களாச்சும் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே இந்த செட்டு. நானே இப்போ தான் பார்க்குறேன் பாருங்களேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது செட்டு. நானே இப்போ தான் பார்க்குறேன் இந்த பீஸு. ஸோ இயரிங்ஸும் பாருங்களேன், அழகாக இருக்குது. நானும் வந்து எல்லாமே வந்து இந்த டைப் தான் இருக்கும்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளேயே வந்து இது இருக்குது பாருங்கள். இதில் எத்தனை பீசஸ் இருக்குன்னு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இதோட வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் மட்டும் இந்த பெண்டன் பர்டிகுலர் இந்த மாடலில் மட்டும் ஒரு 3 பீஸ் இருக்குங்க. அதுவும் க்ரீன் கலரில் மட்டும் தான் இருக்குது. எஸ், ஒரு 3 பீஸ் இருக்குங்க. இந்த க்ரீன் கலரில் மட்டும்தான் இருக்குது இந்த பெண்டன் டைப். இந்த பெண்டன் உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்களேன். சேம் இதுதான், அட்டிகை ரிமூவபிள் பெண்டனு, அழகான ஒரு இயரிங்ஸோடு சேர்ந்துரும். ஸோ இது வந்து நல்லா இருக்குது. இதில் 3 பீஸ் தாங்க இருக்குது இந்த பேட்டர்னில். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து அதே தான், 275 தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸ் பாருங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பிடிச்சிருந்துன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஹபீப் சிஸ்டர், ரஞ்சிதா சிஸ்டர் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பெண்டன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதில் வந்து 3 பீஸ் தான் இருக்குது. இந்த பெண்டனில் இந்த கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. 275 வரும். ஓகேங்களா? ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். பெண்டன் வந்து ரிமூவபிள். 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது இந்த பெண்டனில். இந்த பீஸில் 3 பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதுலேயுமே இந்த பெண்டன் டைப் வந்து க்ரீன் மட்டும் தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ரீனில் வந்து நார்மல் இந்த டைப் பார்க்கலாம்.
ஸோ இந்த டைப்பும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இதுக்கு இயரிங்ஸ் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி டைப்பில் வந்துடுது. அண்ட் இயரிங்ஸும் இதே இதுதான் வருது. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸ் வந்து சேம் தான். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 275 தான் இதோட ப்ரைஸு. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 275 இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேவா? 275 இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். சாரி. ஸோ இந்த பெண்டனில் வந்து 3 பீஸ் தான் இருக்குது. இந்த பெண்டன் வந்து உங்களுக்கு யூஸ்வலாக எப்பவும் போலே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அதிலே வந்து மின்ட் க்ரீன் இருக்குது. இது வந்து ஒரே இதுதான், அதனால நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மின்ட் க்ரீன் இருக்குது. சரி, எதுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருவோமே, ஏன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி கேட்க வீடியோ கேட்பாங்க. அதுக்கு நம்மளே காமிச்சோன்னா பிரச்சனை இல்லை. பாருங்களேன், அதே தான். ஓகேவா? ஸோ இந்த செயின் வந்து நீங்கள் இப்போ பெண்டை நீங்கள் போடுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் இப்படி நான் காமிக்கிற பாருங்களேன், இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா கரெக்டாக அப்படியே அழகாக நிற்கும். செயின் வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இயரிங்ஸ் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் இருக்கா, க்ரீன், மின்ட் க்ரீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, வயலட்லாம் சூப்பராக இருக்குது. வயலட் கலர் வந்து 260 நெக் பீஸில் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாடலில் இப்போதைக்கு இருக்குது வயலட்டு. ஸோ இந்த டார்க் வயலட் வேணுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட் வந்து பிங்க் ஓப்பன் பண்ணலையா, பிங்க்கு, ரெட்டு. ஸோ இந்த கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு இயரிங்ஸ் தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒவ்வொரு இதுதான் இயரிங்ஸ் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த 5 கலர்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது. அண்ட் புதுசாக இந்த க்ரீனில் மட்டும் இந்த பெண்டன் வந்து இப்போ தான் எனக்கே தெரியுது பாருங்களேன். இதுக்கு மட்டும் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜர்ஸ் வந்து 275 மட்டும்தான். 275 ரூபாய்க்கு இந்த செட்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த 27 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் எப்போ வரும்னு தெரியாது. எவ்வளோ ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம். இந்த 275 265 எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் சரிதான். ஓகேங்களா? ஸோ சீக்கிரமாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.